ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு ஈவினிங் ஆன ஒரு நேரத்தில் நம்ம வீட்டை பற்றின ஒரு Update தான்.
ஈவினிங்கான நேரம்.
ஈவினிங்கான நேரம். ஒரு டக்குன்னு வெளில போயிட்டு வந்தோமா, அங்கேருந்து வர்றப்பயே பார்த்துட்டேன். முருங்கை தழை எங்கள் வீட்டில் தலை தலைன்னு இருந்ததை பார்த்த உடனே எனக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. டெய்லி பார்ப்போம், ஆனால் இந்த இடத்துல வளர்ந்ததை, இந்த அளவுக்கு வளர்ந்ததை பார்க்கல. அங்கே எல்லாம் வளர்ந்துருக்கு. டக்குன்னு இது இப்போ டக்குன்னு ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை இருக்குது அப்படிங்கிறப்ப ஒரு ஆனந்தம் தான். ஒரு குறுகிய இடமா இருந்தாலும் நம்மளுக்குன்னு நம்ம ஒரு செடி நம்ம கையால் வச்சு அது ஒன்று ஒன்று வளர்றதை பார்க்குறதுக்கே ஒரு சந்தோஷம்தான். இப்போ வந்து நம்ம வீட்டை சுற்றி நம்ம வேலி வச்சுருந்தோம். இந்த வேலிக்கு பேர் என்னன்னா உயிர் வேலி. என்னது
அது உயிரோட இருக்கிறதுக்கு உயிர் வேலி. இது
அது எதை தெரியல, எங்கள் ஊரில் இதை வந்து உயிர் வேலின்னு சொல்லுவாங்க. இது வந்து முள்ளு கிடையாது, கிழுவ மரம். இது வந்து இந்த கிழுவ மரத்துலேயும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த இலை இருக்கு பாருங்க, இந்த இலையெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து வெத்தலை பாக்குன்னு சொல்லி மென்று தும்போம். இது தின்னோம்னா கொஞ்சம் நான் பல்லெல்லாம் கொஞ்சம் கரையாக இருக்க மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைய பாட்டியெல்லாம் வெத்தலை பாக்கு போடுவாங்கல்ல, நாங்கள் வந்துட்டு இதை வந்து வெத்தலை செய்யணும்னு கிழுவ இலை இதுக்கு பேர். ஆனால் தும்போம். அது என்ன டேஸ்ட் இருக்குன்னு தெரியல, நான் தும்போம். இது வந்து மெடிசனுக்கும் பயன்படுத்துவாங்க, இந்த இலையில வந்து பயன்படுத்துவாங்க. அந்த இதில் உள்ள பட்டையையும் பயன்படுத்துவாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா இந்த கிடுக்கி மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும். அதனால வேலி ஓரத்தில் வைக்கிறப்ப நல்லா கட்டையாக வளர்ந்து வேலி பார்க்கறதுக்கு வரிசையாகவும் இருக்க மாதிரி இருக்கும். ஆடு மாடெல்லாம் உள்ளே நுழையாம முள் வந்து நீட்டி நீட்டிக்கிட்டு பாதுகாப்பாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த வேலி வைக்கிறது. இப்போ ஒரு சிலர் அப்படியே மறந்தாச்சு தான் இதை. ஆனால் நாங்கள் இதை தான் வைக்கணும்னு நாங்கள் வச்சோம். இதுதான் கம்மியாக வந்துச்சு, அதனால அப்படி இல்லை. இப்போ வந்து வேலி கம்பி வேலி வைக்கணும்னா இந்த முன்னாடி வச்சதுக்கே எச்சா வந்துட்டு கல், அந்த கருங்கல் வேலியெல்லாம் வைக்கிறப்ப எச்சு காஸ்ட்டு எச்சா வந்துச்சு. நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே எது அடங்கும்னு பார்த்தோம். இது வந்து கம்மியாக வந்துச்சு. அது வந்து அங்கே
கம்மியாகவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இன்னும் நல்லா துளுத்து வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
துளுத்து வந்ததுன்னா நல்லா இருக்கும். நல்லா இருக்குங்கிறத தாண்டி எங்கள் பட்ஜெட்டுக்கு இது ஓகேவா இருந்துச்சு.
ம்.
நம்ம இடத்துக்கு ஒரு பாதுகாப்பாக ஒரு வேலி வேணும், அது நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த வேலி வச்சுட்டோம். இதில் வந்து இப்போ மழை பெஞ்சது, அப்புறம் தண்ணியை நாங்கள் பிடிச்சி விட்டோம் வச்ச உடனே. இப்போ எல்லாம் துளுத்து வந்துருச்சு பாருங்க, பார்க்கவே அழகா இருக்கு. எல்லா பொத்தும் பிடிச்சிக்கிட்டு. எதுக்கு இந்த பச்சை வலை கட்டினோம்னா, இந்த கிழுவை இலையை வந்து ஆடு மாடு சாப்பிடும். ஒரு சில செடிகளை வந்து ஆடு மாடு சாப்பிடாது, ஒரு சிலதை தான் சாப்பிடும். சாப்பிடக்கூடிய பொருள் ஆடு மாடு இதுவும் சாப்பிடும். அதனால வந்து வறண்டிட்டுன்னா துளுக்காது. அதுக்காக நாங்கள் பச்சை ஒன்றும் இல்லை,
ஒரு 6 மாதம் அதுக்கப்புறம் சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லா வேர் பிடிச்சி அதுக்கப்புறம் எடுத்துடலாம். அதை எடுத்து விட்றணும். அப்போ தான் வேலியும் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு.
அதனால தான் சரி இந்த பச்சை வலையும் வாங்கி கட்டி விட்டு நம்ம வந்து துவைக்க தண்ணி காலங்களில் வந்துட்டு வாய்க்காவுக்கெல்லாம் செல்றது போகிறதுக்கு வந்து வழி இங்கே வந்து தட்டியே அடிச்சிட்டோம். இந்த வழியாக அவுத்துக்கிட்டு நம்ம வெளியில் போய்க்கலாம். இப்போ வந்து கோடை காலங்கிறதுனால நாங்கள் கட்டி வச்சுட்டோம். நம்ம தண்ணி நாள் வர்றப்ப நம்ம வாய்க்காவை பயன்படுத்திக்கலாம்.
வருஷம் பார்த்தா முருங்கை தழை துளுத்தோன்னு ஒரு சந்தோஷம். நிறைய பூச்செடி இதெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா வச்சுருக்கோம் நாங்கள். இன்னும் சின்ன வேலி ஓரங்களில் வச்சு நாங்கள் ஒன்று ஒன்றா வச்சுக்கிறோம். ஏன் இன்னும் நாங்கள் முன்னாடியெல்லாம் இது வைக்கலன்னா, நம்ம தண்ணி இங்கே கொஞ்சம் எனக்கு தண்ணி வசதி கம்மியாக இருக்குது. அப்புறம் எங்களுக்கு நிறைய செடிகள்லாம் வைக்கணும்னு ஆசை தான். நம்ம வந்து வேலி வந்து இந்த சைடில் தான் வச்சுருக்கோம்னு இந்த சைடு வைக்கல. அது கொஞ்சம் பிரச்சனையில் இருக்காங்க அங்கே, அதனால் வேலி வைக்காமல் இருக்குது. ஆடு மாடுகள் வந்து இப்போ கோடை காலங்கிறதுனால எப்படினாலும் இதுக்குள்ளேயும் பூந்தெல்லாம் ஆடுக வந்துடுது. அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து இப்போ நார்மலாக எங்கள் ஊரில் எனக்கு தண்ணியே கொஞ்சம் பத்தாம தான் வருது. ஏன்னா பைப்பு அங்கே இருக்குது, நான் இங்கே போட்டு இது பண்ணுறதுனால அந்த தண்ணி வர்றது அளவு எனக்கு கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாகவே தான் இருக்குது தண்ணிக்கு.
இந்த வர்ற தண்ணி வந்து நம்ம வீட்டு யூஸ்க்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்குது.
வீட்டு யூஸுக்கு தான் கரெக்டாக இருக்குது.
பூச்செடிக்கெல்லாம் இதெல்லாம் பயன்படுத்த முடியாது. ஏன்னா இது அவ்வளோதான் வருது. அதனால் நம்ம வந்து இப்போ வந்து இன்னும் ஒரு மாதத்துல வந்து போர் போடுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆமாம், போர் போட்டுட்டு, ஆமாம், போர் போட்டுட்டு
போர் அதுக்கப்புறம் நம்ம வந்து இஷ்டத்துக்கு என்ன பண்ணணுமோ பண்ணலாம்.
பண்ணிக்கலாம்.
தண்ணி பிரச்சனை இருக்காது.
தண்ணி எல்லாம் இது
இந்த பக்கம் வேலி வச்சாச்சு, இந்த பக்கம் வேலி வச்சாச்சு, இந்த பக்கமும் வச்சாச்சு. அந்த பக்கம் வந்து கொஞ்சம் வந்து இன்னும் அந்த வேலியில் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, சிக்கலாக இருக்குது. அதை ரெடி பண்ணிட்டோம்னாக்கா அப்புறம் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆடு மாடு உள்ளே வராது. இப்போயே நாங்கள் வெளியில் போயிட்டு வந்தோம்னாக்கா பாதி இந்த பாருங்க மேலேயெல்லாம் கொஞ்சம் பச்சையாக இருக்குது, கீழே எல்லாம் வந்து ஒன்றுமே இருக்குது. ஏன்னா எல்லாம் ஆடு தின்னுட்டு போயிடுது. அதுக்கு எட்டுற வரைக்கும் ஆடு தின்னுட்டு போயிடுது. எல்லாம் ஆடு தின்னது தான். நல்லா பச்சையாக இருந்துச்சு, எல்லாம் ஆடு தின்னுட்டு போயிட்டு தாடி போட்டு சாப்பிட்றது. சரி, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால வேண்டி இப்போ இந்த கன்று வைக்கல, சின்ன கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்குறோம். நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க ஏன் இவ்வளோ இடத்த, இவ்வளோ பெரிய இடத்த போட்டு சும்மா போட்டு வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாமல் உட்காந்துருக்கீங்கன்ட்டு. இதில் ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில சூழ்நிலைகள் சரியில்லாததுனால தான் காரணம். இன்னொன்று தண்ணி இல்லாதது ஒரு மெயின் காரணம்.
தண்ணினால தான் நம்ம வந்து செடிகள்லாம் இன்னும் ஆரம்பிக்கல. ஒரு 2 மாசத்து, இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாசத்துல நம்ம போர் போட்டுடலான்னு தான் இருக்கோம். போர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு செடிகளாக வந்துட்டு பூச்செடிகள், அப்புறம் மாமரம், கொய்யா மரம், அந்த மாதிரி எல்லா செடிகளும் வைக்க அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா வைப்போம். இது டக்குனு முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா வளர்ந்துருந்தோன்னே ஒரு ஆனந்தம். அதனால தான் சரி ஒரு வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாருங்கள். எங்கள் வீட்டு வேலி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
ம்
அந்த சூரியன் மறைஞ்சிட்டு இருக்காரு பாருங்க, அவர் தெரியணும், நான் தெரியணும், நம்ம முருங்கைக்கீரை தளர்ந்து வந்திருக்கிறது தெரியும்.
ம் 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 எங்கே சார்? ஆ, இரு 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 இரு.
இந்த பாருங்க, அப்படியே பனை மரத்துல நொங்கு காய்ச்சிருக்கு பாருங்க, அது தெரியும்.
தெரியுது தெரியுது தெரியுது, கரெக்டாக அந்த தெரியுது லேசாக.
எல்லா தம்ப்நெயில் போட்டோவுக்கும் அப்படியே கச்சிதமா இருக்கணும் பாத்துக்கோங்க.
தமிழன் போட்டோவுக்கா பனை மரம்லாம் தெரியாது.
ம்
இரு. இந்த பனை மரமும் தெரியணும்னு வச்சுங்க, கீழே உட்காந்து எடுக்கணும்.
ம்
ம், ஆனால் கருப்பாக தெரியுது
ஏன் வேண்டாம், அப்பனா
அந்த வெளிச்சம்.
பனைமரம் வேண்டாம்.
இப்பயும் கருப்பாக தான் தெரியுது. கொஞ்சம் ப்ரேட் பண்ண பாப்பா எப்படி வருது. நேச்சுரல். ஆ, இதான் நேச்சுரல். ரொம்ப கருப்பு போதே, கருப்பு போதே.
ஏ டக்குன்னு எடுக்கும்.
Okay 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 okay.